வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக கை கொடுங்க. இன்றைய பதிவில் மகிழ்ச்சியின்மையும் நேர்மையின்மையும் பற்றி ஒரு பதிவை நம்ம பார்க்க போகின்றோம். அமைதி இல்லாமல் இருக்கின்றாய், மிகவும் சங்கடப்படுகின்றாய், மனம் சோர்ந்து போயிருக்கின்றது, சந்தோஷம் இல்லாமல் இருக்கின்றாய். இன்றைக்கு ஒன்றுமே இனிமையாக இல்லை. நேற்று இருந்தவையே தாம் இருக்கின்றன. ஆனால் நேற்று எல்லாம் பிரமாதமாக இருந்தன. இன்றைக்கு ஒன்றும் சுகப்படவில்லை என்று நினைத்து கொள்கின்றோம். ஏன் இந்த மாற்றம்? இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பர்கள் தினைக்கும் காலையில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபாடு செய்யும் பொழுது இன்றைய தினம் மிக சிறப்பாக போக வேண்டும் என்று பிரார்த்தனையை வைங்க. இரவு நேர உறங்கச் செல்லும் பொழுது இன்றைய தினம் சிறப்பாக போனதற்கு என்னுடைய நன்றிகள் என்று சொல்லிட்டு தான் நம்ம படுக்கணும். அந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு அன்றைய தினம் மிக சிறப்பாக போவதை நாம் உணரலாம். இப்பொழுது பதிவுக்கு பார்ப்போம். நேற்று நீ பூரண ஓரளவிற்கு பூரணமான சரணாகத நிலையில் இருந்தாய். இன்று அந்த நிலையில நீ இல்லை. ஆகவே நேற்று மிக அருமையாக இருந்த ஒன்று இன்று அப்படி இல்லை. உன்னுள் இருந்த உவகை, அந்த நம்பிக்கை எல்லாம் நல்லபடியாக இருக்கும். இறைவனது பணி நிறைவேறும் என்கின்ற உறுதி, அந்த நிச்சயம், இவையெல்லாம் திரையிடப்பட்டு விட்டன. அவை இருந்த இடத்தில் ஒரு வகையான சந்தேகம், அதிருப்தி வந்து விட்டது. நல்லபடியாக இல்லை. உலகம் மிகவும் கேவலமாக போய்விட்டது. மனிதர்கள் மோசமாக இருக்கிறார்கள் என்று சொல்கின்றான். சாப்பாடு நன்றாக இல்லை, நேற்று நன்றாக இருந்தது என்று சொல்லும் அளவிற்கு அது போய்விட்டது. சாப்பாடு அதே சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, ஆனால் இன்று அது உங்களுக்கு நல்லா இல்லை. இதை ஓர் அளவு கோலாக வைத்து கொள்ளலாம். இப்படி வந்தவுடனே நேர்மையின்மை உள்ளே புகுந்து விட்டது என்று நீ தெரிந்து கொள்ளலாம். இதை தெரிந்து கொள்வது மிக எளிது. அதற்கு நீ நிரம்ப படித்தவனாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஸ்ரீ அரவிந்தர் எலிமெண்ட்ஸ் ஆஃப் யோகா என்னும் நூலில் கூறியிருப்பது போல், நாம் சந்தோஷமாக இருக்கிறோமா இல்லையா, திருப்தியோடு இருக்கிறோமா இல்லையா என்பது நமக்கு உடனே தெரியும். எப்படி இருக்கிறோம் என்று கேட்க தேவையில்லை, அது நமக்கு தெரியும். அது மிகவும் எளிது. நீ மகிழ்ச்சி இல்லாதிருந்தால் உடனேயே நீ இவ்வாறு சொல்லிவிடலாம், நான் நேர்மையுடையவனாய் இல்லை என்று. ஏனெனில் இந்த இரண்டும் ஒன்றே. நான் மகிழ்ச்சியோடு இல்லை, நான் நேர்மையுடையவனாய் இல்லை. அப்பொழுது தவறாய் போய்விட்டது என்ன என்று கேட்க வேண்டும். அப்பொழுது நீ கவனிக்கத் தொடங்குவாய். காரணத்தை கண்டுபிடிப்பது கடினமன்று. இதுதான் வாழ்க்கை. முதல் தடவை ஒருவன் தடுமாறி விழுகின்றான். ஒருவன் எப்பொழுதும் மிக கவனமாக இருக்க முடியாது. யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழி என்று தனக்குள் சொல்லிக் கொள்கின்றான். அடுத்த பாகம் திரும்பி வரும்பொழுது மீண்டும் ஒரு முறை தன் தவறுக்காக அவன் மிகவும் வருந்துகிறான். நான் ஒரு முட்டாள், என்னுடைய நேரத்தை நான் வீணாக்கி விட்டுட்டேன், மீண்டும் முதலிலிருந்து தொடங்க வேண்டியிருக்கிறது என்று நினைக்கிறான். சில சமயங்களில் ஒரு பாகம் கடுகடுப்பாய் இருக்கும், புரட்சி செய்யும் ஒரே கவலையில் மூழ்கி இருக்கும். மற்றொரு பாகம் முன்னேற்றம் போக்குடையதாக, சரணாகத உணர்வு நிரம்பியதாக இருக்கும். இவையெல்லாம் ஒன்று பின்னால் ஒன்றாக வரும். இவற்றிற்கெல்லாம் ஒரே பரிகாரம்தான் உள்ளது. ஒரு திசை காட்டி எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னுடைய உணர்ச்சிகள் தூண்டுதல்களிடையே ஒரு கண்ணாடியை வைக்க வேண்டும். அவை அதில் பிரதிபலிப்பதை நீ பார்க்கும் வகையில் சில உணர்ச்சிகள் தூண்டுதல்கள் அவ்வளவாக அழகாக இருக்க மாட்டா. வேறு சில அழகாகவும் இனிமையாகவும் இருக்கும். அவற்றை வைத்து கொள்ள வேண்டும். தேவையானால் ஒரு நாளைக்கு 100 தடவைகள் இந்த வேலையை செய்ய வேண்டும். அது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். சைத்திய கண்ணாடியை சுற்றி ஒரு பெரிய வட்டம் வரைந்து எல்லா ஜீவக்கூறுகளையும் அதை சுற்றிலும் ஒழுங்காக வைக்க வேண்டும். ஏதாவது ஒரு கூறு சரியாக இல்லை என்றால் சைத்திய கண்ணாடியில் அது ஒரு முடக்கான நிழலை காண்பிக்கும். அந்த கூரை இடமாற்ற வேண்டும், சீராக அமைக்க வேண்டும். அதனுடன் பேசி அதை புரிய வைக்க வேண்டும். இந்த இருட்டிலிருந்து நீ வெளியே வர வேண்டும். இதை நீ செய்து வந்தால் உனக்கு சலிப்பென்பது இல்லை. கண்ணாடி நம்ம உண்மையான பிம்பத்தை காண்பிக்கும். அப்போது அந்த கண்ணாடியில் விரிச்சலோ உடஞ்சிருந்தாலோ அதுலேயும் நம் பிம்பத்தை பார்க்கலாம். நம் மனமும் அப்படிதான், நம் எண்ணங்களும் அப்படிதான். ஒரு நாள் நம்ம நம்பிக்கையோடு முழு மனதோடு சரணாகதி செய்யும் பொழுது அன்றைய தினம் சிறப்பாக அமையும். மறுநாள் நம்ம அந்த மாதிரி செய்யலைன்னா அன்றைய தினம் நன்றாகவே இருக்காது. இதை தான் கண்ணாடியை பிம்பத்தை வைத்து சொல்லப்படுகின்றது இந்த பதிவில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.